வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. டிரைவிங் ஸ்கூல் பூஜை முடிஞ்சு எல்லாரும் மேல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நான் உங்க ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டா ஜாயின் பண்ணிக்கிறேன்னு Meena செக்கு குடுக்கறாங்க. ஏமா ஸ்ருதி, உனக்கு டிரைவிங் தெரியுமான்னு அண்ணாமலை கேட்க, இல்ல அங்கிள், அது ரொம்ப ஃபோகஸ்டா இருக்கணும், அதனால எனக்கு அது முடியாது, இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு ஸ்ருதி சொல்றாங்க. அப்ப நாளைக்கு கார் வாங்கினா என்ன பண்ணுவீங்கன்னு ரோகிணி கேட்க, ஒண்ணு ரவி ஓட்ட போறான், இல்ல டிரைவர் போட்டுக்க போறோம், இதுக்கு என்னன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அதான் இப்ப Meena கார் ஓட்ட கத்துக்கிறாள்ல, அவளையே உனக்கு டிரைவரா வச்சுக்கோ அப்படின்னு Meena ஏதோ டிரைவர் வேலைக்கு போக போற மாதிரி விஜயா முன்மொழியறாங்க. எல்லாரோட முகமும் சங்கடம் ஆயிடுது. அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க அப்படின்னு ரவி கேட்க, ஆன்டி டிரைவிங் கத்துக்கிட்டா டிரைவரா தான் போகணுமா? அவங்க கத்துக்கிட்டு இதே டிரைவிங் ஸ்கூல்ல நிறைய பேருக்கு சொல்லியும் கொடுக்கலாம், அவங்களும் ஒன் ஆஃப் the owner தானே அப்படின்னு ஸ்ருதி பட்டுன்னு கேட்டுட விஜயாவுக்கு முகத்தை எங்க வச்சுக்கிறதுனே தெரியல, தவிக்கிறாங்க. Meena உள்ளுக்குள்ள லேசா சிரிச்சுக்கிறாங்க. எவ்வளவு பட்டாலும் இந்த விஜயா திருந்தவே மாட்டாங்க போல. பலக்குரலு நான் சொல்ல வேண்டியது நீயே சொல்லிட்ட, அவங்களுக்கு புரிஞ்சா சரின்னு முத்து எந்திரிக்கிறாரு. செல்வம், முறைப்படி ரெஜிஸ்டர் பண்ணுண்டா, ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போய் என்னென்ன ஐடி கொடுக்கணும், எவ்வளவு பணம் கட்டணும், வருஷத்துக்கா மாசத்துக்கா, அதையெல்லாம் விசாரிக்கணும்டா, கரெக்டா பண்ணணும்டான்னு முத்து சொல்ல, அதையெல்லாம் விசாரிச்சறேன்டான்னு செல்வமும் எழுந்திருக்கிறாரு. சரிடாங்கிற முத்து, ஸ்டூடெண்ட் Meena காசு கட்டிட்டீங்க, கத்துக்க ரெடியான்னு கேக்குறாரு. நான்லாம் ரெடி தானே Meena சொல்ல, ஐயா அவங்கள கூட்டிட்டு போறீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு முத்து குறும்பா போக பின்னாடியே போறாங்க மீனாவும். எல்லாரும் எழுந்து போயிடுறாங்க. விஜயா மட்டும் இடிச்ச புலி மாதிரி அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. ரோகிணி உள்ளர வர பின்னாடியே வர மனோஜ் கதவை சாத்த, பாத்தியா முத்துவ படிக்காத ஆள்னு சொல்றோம், ஆனா இந்த மாதிரி ஆளுங்க தான் ப்ராப்பரா எல்லாத்தையும் விசாரிச்சு கரெக்டா பண்றாங்க. நீ கட்ட வேண்டிய ஜிஎஸ்டியவே கட்டாம விட்டுருக்க, அவனை பார்த்தாச்சும் கொஞ்சம் கத்துக்கோ அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் கடுப்பா சொல்ல, ரோஹிணி இவன் கூட எல்லாம் என்னை கம்பேர் பண்ணாத, அவனை விட நான் எவ்வளவோ படிச்சிருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, படிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல மனோஜ், அந்த படிப்பை நாம எப்படி யூஸ் பண்றோங்கிறது தான் முக்கியம். அவன் எப்படி எல்லா டீடைல்ஸையும் விசாரிக்கிறான், நீயே இப்படி இருந்திருந்தா நமக்கு எந்த ப்ராப்ளமும் வந்திருக்காது அப்படின்னு வெறுப்பா போறாங்க ரோஹிணி. டிராபிக் போலீஸ் அருண் ரோட்ல நின்னு செக் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பையன் அவர் முன்னாடி நின்னு சாரி சார்னு சொல்ல, சாரி எல்லாம் சொல்லாத, லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டிட்டு இருக்கிற, இந்தா ஃபைனை கட்டிட்டு வண்டி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகர்ந்து வர அங்க சீதா வண்டியில வந்துகிட்டு இருக்காங்க. அருண் கைய நீட்ட பாத்துட்டு சீதா ஓரம் பண்றாங்க. வாங்க இப்படி வந்து நிறுத்துங்கிறாரு அவரு. வண்டியை நிறுத்துற சீதா, என்ன சார் நீங்க இங்க நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. எனக்கு எங்க வேலை இருக்கோ அங்கதானே இருக்க முடியும். ஆமா என்ன ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு அருண் கேட்க, சிரிக்கிற சீதா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. நான் இப்ப டியூட்டில இருக்கேன், முதல்ல இறங்குங்கிறாரு அருண். அது வரைக்கும் விளையாட்டா பேசிட்டு இருந்த சீதா கொஞ்சம் சீரியஸ் ஆகி வண்டியை விட்டு கீழே இறங்குறாங்க. வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போடணும்னு தெரியாதா, ஃபைனை கட்டுங்கிறாரு அருண். சார் சார் என்ன மறந்துட்டீங்களா, நான் சீதா அப்படின்னு சீதா சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியுது, ஆனா இப்ப நான் டிராபிக் போலீஸ், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் பார்க்க முடியாது, ஹெல்மெட் போடாம வந்து டிராபிக் ரூல்ஸ் மீறி இருக்கீங்க அப்படின்னு அருண் சொல்ல, சார் சும்மா மிரட்டி தானே பாக்குறீங்கன்னு சிரிக்கிறாங்க சீதா. ஏன் போடலன்னு கேட்டேன்னு அருண் சீரியஸா சொல்ல, அது ஒண்ணும் இல்லைங்க சார், இது என் கூட ஒர்க் பண்ற பொண்ணோட வண்டி, அவ இத விக்க போறேன்னு சொன்னா சரி நான் வாங்கிக்கலாமேன்னு பார்த்தேன், அதான் வண்டி ஓட்டி பாத்துக்கிட்டு இருந்தேன். வண்டி வாங்குறதா இருந்தா கண்டிப்பா ஹெல்மெட் வாங்கிடுவேங்க சார் அப்படின்னு சீதா சொல்ல, நீங்க எதுக்காக வேணா வண்டி வாங்குங்க, ஆனா ரோட்ல வண்டி ஓட்டும் போது கண்டிப்பா ஹெல்மெட் போடணும், உங்க சேஃப்டிக்காக தானே சொல்றாங்கன்னு அருண் சொல்றாரு சீரியஸா. அது இல்ல பக்கத்துல தானேன்னு அப்படின்னு சீதா சொல்ல, முதல்ல ஃபைனை கட்டுங்கன்னு சீரியஸா சொல்றாரு அருண். சீதாவுக்கு அப்பதான் அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சு போறாங்க. அங்க இருக்க இன்னொரு கான்ஸ்டபிள் கிட்ட பில்ல போடு அப்படின்னு சொல்லிட்டு அருண் அந்த பக்கம் போயிட்டு, அவரு உனக்கு தெரியுமான்னு கேக்குறாரு இவரு. ஆமா சார், நல்லாதான் பேசுவாரு, இப்ப ஏதோ தெரியாத ஆள் மாதிரி பேசுறாரு அப்படின்னு சீதா சொல்ல, அவரு வேலையில ரொம்ப ஸ்ட்ரிக்ட், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் பார்க்க மாட்டாரு அப்படின்னு அந்த போலீஸ் சொல்ல, இல்ல சார் இவரோட அம்மாவோட ஹாஸ்பிட்டல் வரும்போது நான் ஹெல்ப்லாம் பண்ணிருக்கேங்கிறாங்க சீதா. அவரு அம்மாவே ஹெல்மெட் போடாம வந்தா அவங்களையும் ஃபைன் கட்ட சொல்லுவாரு அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொல்ல, அவரை ஒரு பார்வை பாக்குற சீதா, சார் நான் பிரேக்ல தான் வெளியே வந்தேன், திரும்ப வேலைக்கு போகணுங்கிறாங்க சீதா. நீங்க எங்க வேணா போங்க, ஆனா ஃபைனை கட்டிட்டு போங்கன்னு திரும்பி வர்றாரு அருண். 1000 ரூபாய் ஃபைனை கட்டுங்கிறவரு நீ ஏன் வெயிட் பண்ற எழுதியாங்கிறாரு இன்னொரு கான்ஸ்டபிள் கிட்ட. என்ன சார் இவ்வளவு சொல்றேன் அப்படின்னு சீதா கேட்க, சும்மா நின்னு பேசிட்டு இருக்காதீங்க, ஃபைனை கட்டிட்டு கிளம்புங்கிறாரு அருண். சீதா ஒரு மாதிரி முறைப்பா பாத்துட்டு இருக்க, என்ன கையில காசு இல்லையா? ஏங்க படிச்சவங்க நீங்களே டிராபிக் ரூல்ஸ ஃபாலோ பண்ணலன்னா எப்படி, இனிமே இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற அருண் பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்து இந்த பில்ல போட்டு அனுப்புங்கிறாரு. உடனே சீதா கொஞ்சம் கோவமாயி, இல்ல வேணாம், நீங்க ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், என் மேலதானே தப்பு, நானே கட்டிக்கிறேன், எனக்காக எல்லாம் யாரும் கட்ட வேண்டாம் அப்படிங்கிறவங்க விடுவிடுன்னு வண்டிக்கிட்ட போய் பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வராங்க. இந்தாங்க சார் உங்க ஃபைன் அமௌண்ட் அப்படின்னு பணத்தை அருண் கிட்ட கொடுத்துட்டு ரிசிப்ட கொடுங்கன்னு இன்னொரு போலீஸ் கிட்ட கையை நீட்டுறாங்க சீதா. அவர் ரிசிப்ட கொடுத்தவன வாங்கிட்டு வெடுக்குன்னு அங்க இருந்து திரும்பி போறாங்க சீதா. அவங்க வண்டி எடுத்துட்டு போக யோசனையா பாத்துக்கிட்டே இருக்க அருண் தலையில இருந்து கேப்ப கழட்டிட்டு பாக்குறாரு. விஜயா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அண்ணாமலை வெளியே வர, என்னங்க எங்கேயாவது வெளியே போக போறீங்களான்னு விஜயா கேக்குறாங்க. அவரு ஆமாமான்னு சொல்லிட்டு இருக்க, மாமா காஃபி போட்டேன் குடிச்சிட்டு போங்கங்கிறாங்க Meena வந்து. எடுத்துட்டு வாமான்னு அவரு சொல்ல, அப்படியே எனக்கு எடுத்துட்டு வாங்குறாங்க விஜயா. ஆ சரிங்க மாமா சரிங்க அத்தன்ட்டு Meena உள்ளர ஓடுறாங்க. வாங்க உட்காரலாம் அப்படின்னு விஜயா சொல்ல, அண்ணாமலை உட்கார்றதுக்காக வந்துகிட்டு இருக்காரு. அப்போ போன்ல ஆ சரிங்க சார் 5 மணிக்கெல்லாம் வந்துடுறேன் அப்படின்னு போனை வச்சுட்டு பாக்குற முத்து அப்பாவை பார்த்துட்டு, என்னப்பா இது இன்னைக்கு புதன்கிழமை கூட இல்லையே, வேலை இருக்குதா என்ன அப்படின்னு கேட்க, இல்ல ஒருத்தரை பார்க்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நான் வந்து உன்னை டிராப் பண்ணட்டுமான்னு கேக்குறாரு முத்து. இல்ல இல்ல பக்கம்தான் நான் போய் பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு உட்கார்றாரு அண்ணாமலை. சரிப்பான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் முத்து திரும்புறதுக்குள்ள அண்ணாமலை அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு பரசு வர்றாரு. வா பரசு, நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு இருந்தேன், நீயே வந்துட்டேன்னு அவரை நோக்கி 4 எட்டு போய் அவரை தோலை பிடிக்கிறாரு அண்ணாமலை. என்ன மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, அவர் பதில் சொல்ல திணறிட்டு இருக்கப்ப வாங்க அங்கிள் உட்காருங்கிறாங்க Meena. காஃபி எடுத்துட்டு வரேன்னு Meena உள்ளர போக பரசு ஒரு மாதிரி தேம்ப ஆரம்பிச்சிடுறாரு. என்ன பரசு முகமே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அண்ணாமலை அப்படின்னு அழுதுகிட்டே அவர் கையை பிடிக்கிறாரு. ஏன் ஏன் அழுவுறேன்னு இன்னொரு கையால அவரோட தோலை பிடிச்சு கேக்குறாரு அண்ணாமலை. உடனே முத்துவும் பக்கத்துல வந்து, மாமா என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்க பரசுவால பேச முடியல. ஏ இருடாங்கிறாரு அண்ணாமலை. வா வா அப்படின்னு அவரை கைய பிடிச்சு உட்கார கூட்டிட்டு வர அண்ணாமலை தண்ணி எடுத்துட்டு வாமான்னு சொல்ல Meena தோ வரே மாமாங்கிறாங்க. பரசுவை உட்கார வச்சுட்டு அண்ணாமலையும் உட்கார மாமான்னு ஆதரவா கூப்பிட்டுட்டு பக்கமா வந்து உட்கார்றாரு முத்து. Meena தண்ணி எடுத்துட்டு வர அவர்கிட்ட குடுமா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல தண்ணி குடிங்கிறாரு முத்துவும். அண்ணாமலை வாங்கி கையில குடுக்குறாரு அவருக்கு. அவரு தண்ணிய கையில வாங்கிட்டு வெக்கி அழுதுட்டு இருக்க பரசு சொல்லு பரசுங்கிறாரு அண்ணாமலை. தண்ணிய குடிங்க மாமா அப்படிங்கிறாரு முத்து. ஆனா அவரு குடிக்க முடியல, கீழே வச்சுட்டு அப்படியே நில குலைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. என்ன என்னன்னு சொல்லு பரசு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, என்னன்னு சொல்றது அண்ணாமலை, நான் அவமானப்பட்டு நிக்கிறேன். ஊரே என்னை பார்த்து கை கொட்டி சிரிக்குது. எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு அவரு உடைஞ்சு போய் அழ, என்ன என்னன்னு சொல்லுன்னு அண்ணாமலை ஒரு பக்கம் கேட்க, பக்கத்துல வந்து உட்கார்ற முத்து, மாமா என்னன்னு சொல்லுங்க மாமா, என்ன பிரச்சனை மாமான்னு கேக்குறாரு. சுந்தரிக்கு உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையான்னு அண்ணாமலை கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணாமலை, என் ரெண்டாவது பொண்ணு பவானி அப்படின்னு பரசு சொல்ல, என்ன அவளுக்குன்னு புரியாம கேக்குறாரு அண்ணாமலை. அவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுதுட்டு இருக்க, என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க மாமா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, சொல்லுன்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. அவ இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கலப்பா அப்படிங்கிறவரு அழுதுகிட்டே பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து இந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டாப்பா அப்படின்னு தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காரு. அதிர்ச்சியாகிற அண்ணாமலையும் முத்து அதை வாங்கி படிங்கிறாரு. அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் காதலிச்சவர் கூட தான் நான் வாழுவேன். அவர் இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன், வீட்டு விட்டு போறேன். இத்தனை நாள் என்ன நல்லா வளர்த்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா என் மீதி வாழ்க்கையை நான் அவர் கூட தான் வாழ போறேன். நான் அவர் கூட போறேன். என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன். என்ன ஒரு நாள் நீங்க ஏத்துப்பீங்கன்னு நம்புறேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு லெட்டரை படிச்சு முடிக்கிறாரு முத்து. அப்போ உங்க பொண்ணு ஓடி போயிட்டாளா அப்படின்னு விஜயா அசால்ட்டா கேட்க, ம் அப்படின்னு உருமுறாரு அண்ணாமலை விஜயாவை பார்த்து. விஜயா அப்படியே வாய் மூடிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. ச்சே, இப்ப கூட ஏன் இவங்க இப்படி இருக்காங்கன்ற மாதிரி Meena பாக்குறாங்க. என்னப்பா அவ இப்படி பண்ணிட்டா, அவ ரொம்ப நல்ல பொண்ணாச்சேங்கிறாரு அண்ணாமலை. அவளை நான் எப்படி எல்லாம் வளர்த்தேன்பா, இப்படி மோசம் பண்ணிட்டு போயிட்டாளே. சுந்தரிக்கு இப்பதான்ப்பா உடம்பு தேறிக்கிட்டு வருது. இத கேட்டு உடஞ்சு போய் உட்கார்ந்துட்டாப்பா. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலப்பா அப்படின்னு பரசு தேம்பி தேம்பி அழ, என்ன மாமா பவானி அதிகமா வீட்டை விட்டு கூட வெளியே வராது, யார்கிட்ட அதிகமா பேசவும் செய்யாது, என்கிட்ட எல்லாம் கூட ரொம்ப மரியாதையா நடந்துக்கும், இப்படி எல்லாம் பண்ற பொண்ணு இல்லையே மாமா அவ அப்படின்னு முத்து சொல்ல பதில் சொல்ல தெரியாம அழுதுகிட்டே இருக்காரு பரசு. நானும் அப்படிதான்ப்பா நினைச்சேன், ஆனா எப்ப யாரு எப்படி மாறுவாங்கன்னே தெரியலையே. அவளுக்கு மாப்பிள்ளை பாத்திருக்கேன்பா, நல்ல பையனாதான்ப்பா பார்த்தேன், சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள அவ இப்படி பண்ணிட்டாளேப்பா அப்படின்னு பரசு அழுதுகிட்டு இருக்க, அங்கிள் நீங்க உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க விருப்பத்தை கேட்டிருக்கலாம் இல்லங்கிறாங்க Meena. இல்லம்மா, நம்ம பொண்ணு நம்ம பேச்ச மீறவா போறா, நான் சொன்னா கேப்பான்னு நினைச்சேம்மா, இத்தனை வருஷமா அப்படிதானேம்மா இருந்தான்னு பரசு சொல்லிட்டு இருக்காரு.
அங்கிள், மத்த விஷயத்துல உங்க பேச்ச கேட்டிருக்கலாம். இது கல்யாண விஷயம், அவங்களுக்குன்னு ஒரு ஆசை விருப்பம் எல்லாம் இருக்கும்ல, நீங்க அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும் அப்படின்னு Meena சொல்ல, கரெக்ட் மாமா, கல்யாணம் பண்ணிக்க போறது உங்க பொண்ணு தானே, பவானி கிட்ட அவ விருப்பத்தை நீங்க கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு முத்துவும் சொல்ல, அவர் அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்து இருக்காரு. ஆமா பரசு, புள்ளைங்க நம்ம பேச்ச கேட்பாங்கிறதுக்காக எல்லா விஷயத்திலயும் நம்ம பேச்ச கேட்பாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. எங்க வீட்டுல பாரு, மனோஜ் மண்டபத்துல இருந்து ஓடி போனா, ரவி அவனா கல்யாணம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அவனா எங்க பண்ணனா, இவ தானே செஞ்சு வச்சான்னு Meena வை பார்த்து விஜயா சொல்றாங்க. இப்ப இது ரொம்ப அவசியம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்க வேற விஷயம் பேசிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு முத்து கேட்க அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துட்டு விஜயா அமைதியாயிக்கிறாங்க. ஒரு முறை முறைக்கிற அண்ணாமலை மறுபடியும் பரசு கிட்ட திரும்புறாரு. பரசு, உன் பொண்ணு ஒருத்தனை காதலிச்சது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, தெரியாதேப்பா, அப்படியெல்லாம் அவ பண்ண மாட்டான்னு நினைச்சேன்ப்பாங்கிறாரு அவரு. மாமா, காதல்னா சொல்லிட்டா வரும், ஒருத்தவங்களை புடிச்சா அது பாட்டுக்கு வந்துரும். நீங்க மாப்பிள்ளை பாக்குறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மாப்பிள்ளை பாக்க போறேமா, உனக்கு யாரையாவது புடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு முத்து சொல்ல, கேட்கலையே. இல்லப்பா, அவளுக்கு நான் நல்ல பையனாதான் பார்த்தேன், ஆனா அவ அப்படிங்கிறவரு உடஞ்சு அழாறாரு மறுபடியும். மாமா, இதுவே தப்பு, பெத்தவங்க எல்லாம் இப்படிதான் நினைக்கிறீங்க, நம்ம பார்த்தாதான் நல்ல பையனா நல்ல பொண்ணா அப்படின்னு நினைப்போம், பசங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஏமாந்துருவாங்களோன்னு நினைக்கிறீங்க. உங்க பொண்ணு பார்த்த பையனே ஒருவேளை நல்ல பையனா இருக்கலாம்ல அப்படின்னு முத்து சொல்ல, பரிசு தவிப்பா முத்துவ பாக்குறாரு. ஆமாப்பா, இந்த வீட்டுக்கு Meena வும் ரோஹிணியும் தான் நாங்க கூட்டிட்டு வந்த மருமகள்ங்க. ரவி ஸ்ருதி அவனா கூட்டிட்டு வந்தான், அந்த பொண்ணும் நல்ல பொண்ணுதான், ரெண்டு பேரும் நல்லா வாழறாங்க, நம்ம பசங்க தான்ப்பா வாழ போறாங்க, அவங்க விருப்பம் தானே முக்கியங்கிறாரு அண்ணாமலை. அழுதுட்டு இருக்க பரசு, இவ்வளவு தூரம் போகணும்னு நான் நினைக்கலப்பா, என் பெரிய பொண்ணோட மாமியார் வீட்டுக்கு இது தெரிஞ்சா எங்களுக்கு ரொம்ப அவமானமா போயிடும்பா, என் சொந்தக்காரங்கெல்லாம் என்ன ரொம்ப கேவலமா பேசுவாங்கப்பா அப்படின்னு பரசு குலுங்கி குலுங்கி அழுதுட்டு இருக்க, பரவாயில்ல அழாதீங்க, இந்த காலத்துல எங்க பசங்கெல்லாம் பெத்தவங்க பேச்ச கேக்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு விஜயா வெறுப்பா சொல்றாங்க. அண்ணாமலை, நீ கொடுத்து வச்சவன்பா, பொம்பளை புள்ளைய நீ பெத்துக்கலங்கிறாரு பரசு. பிறந்திருந்தா என்ன, எனக்கு பொண்ணு வளர்க்க தெரியாதா, நான் பார்த்து வளர்த்திருப்பேன், இப்படி எல்லாம் ஓட விட்டுருக்க மாட்டேங்கிறாங்க விஜயா. ஆமா ஆமா, பார்த்து பார்த்து தானே இந்த ஓடுகாலிய வளர்த்தீங்க, அவன் ஓடி போகலையா அப்படின்னு முத்து சொல்ல, விஜயாவுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. இதெல்லாம் பேசுற நேரமா இது? பரசே பாவம் பொண்ணு இப்படி பண்ணிட்டாளேன்னு அழறான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏங்க எதுக்குங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு, முதல்ல பொண்ணு எங்க போச்சுன்னு தேடி கண்டுபிடிச்சு பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்னு ஒரு உருப்படியான ஐடியா குடுக்குறாங்க விஜயா. ஆமா பரசு, ஏதோ அவசரப்பட்டுட்டா, அவளை தேடி வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அப்புறம் பேசலாங்கிறாரு அண்ணாமலை. அவளை நான் எங்கன்னு போய் தேடுறது எப்படின்னே தெரியலப்பாங்கிறாரு பரசு. மாமா நீங்க கவலைப்படாதீங்க, மாப்பிள்ளை எதுவும் பார்த்து ஃபைனல் பண்ணிட்டீங்களான்னு முத்து கேட்க, இல்லப்பா பேசிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு பரசு சொல்றாரு.
சரி விடுங்க, பவானி ஒரு மெடிக்கல் ஷாப்ல தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது, அது எந்த ஏரியான்னு முத்து கேட்க, அப்பச்சிக்காரப்பாங்கிறாரு அவரு. ஆ ஆமா ஆமா நானும் பாத்துட்டு இருக்கேன், சரி கவலைப்படாம இருங்க, நான் எப்படியாவது தேடி கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம டிடெக்டிவ் முத்து கிளம்ப, ஏங்க நானும் வரேன் இருங்க அப்படின்னு அவரோட அசிஸ்டன்ட் Meena சொல்ல, சரி வா போலான்னு கிளம்புறாரு முத்து. பரசு அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்க அவரோட கைய பிடிக்கிற அண்ணாமலை, பரசு எழுந்திரி எந்திரி, அழுகாம எந்திரி அப்படின்னு தூக்கி விட அவரு மெதுவா எழுந்து நிக்கிறாரு. அவர் அப்படியே நடத்தி கூட்டிட்டு, கவலைப்படாத, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம், முத்து எல்லா விவரமும் தெரிஞ்சதும் கூப்பிடுவான், கவலைப்படாதன்னு நடத்தி கூட்டிட்டு போறாரு. முத்துவும் மீனாவும் நேரா அந்த மெடிக்கலுக்கு வர்றாங்க. அங்க வேலை பாக்குற பொண்ணு சொல்லுங்க சார்னு கேட்க, உண்மை வேணுங்கிறாரு முத்து. என்னங்க சார், மெடிக்கல் ஷாப் வந்தா மருந்து மாத்திரை வேணும்னு கேட்பாங்க, நீங்க உண்மை வேணும்னு கேக்குறீங்கன்னு அந்த பொண்ணு திகைப்பா கேக்குறாங்க. எங்களுக்கு என்ன வேணுமோ அதை தானேமா கேட்க முடியும் அப்படின்னு முத்து கொஞ்சம் வேகமா சொல்ல, என்னங்க சார் பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, நீ வேற மாதிரி எதுவும் மாத்தி பேசாம உண்மையை மட்டும் சொன்னேன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிறாரு முத்து. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணு மீனாவையும் ஒரு பார்வை பாக்குறாங்க. பவானி எங்க அப்படின்னு முத்து கேட்க, பவானியா அப்படின்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. இந்த கடையில தானே வேலை பாக்குது, உன் ஃப்ரெண்டு தானேன்னு முத்து கேட்க, ஆமா இங்கதான் வேலை செய்யறாங்கிறா அந்த பொண்ணு. ஆ அவ எங்கன்னு முத்து கேக்குறாரு. அவ வேலைக்கு வரலன்னு அந்த பொண்ணு சொல்ல, எத்தனை நாளா வரல அப்படின்னு Meena கேட்க, 3 நாளா வரலங்கிறாங்க அந்த பொண்ணு. 3 நாளா வரலன்னா அது அவங்க வீட்டுக்கு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்க, ஆமா இதெல்லாம் கேட்க நீங்க யாருங்கிறா அந்த பொண்ணு. உடனே முத்து ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி, சார் சார் நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் எல்லாம் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு Meena சொல்ல, ம் அப்படின்னு உருமலா முத்து திரும்ப, போங்க சாருங்கிறாங்க Meena. முத்து வெளியே போன உடனே Meena எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு, இங்க பாருமா அவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, நீங்க யாருன்னே தெரியல, இதுல அவர் எப்படி தெரியும்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. எதுக்கு நீங்க பவானிய பத்தி விசாரிக்கிறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்தா விசாரிக்க தான் செய்வாங்கன்னு Meena சொல்ல, போலீஸா அப்படின்னு அந்த பொண்ணு கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆமா அப்படின்னு Meena சொல்ல, அவரை பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியலையேங்கிறாங்க அந்த பொண்ணு. இது கொஞ்சம் பெரிய கேஸ்மா, சிஐடி கிட்ட கேஸ் போயிடுச்சு, அவரு பெரிய சிஐடி ஆபீசர் அப்படின்னு Meena சொல்ல, இத கேட்டுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி கெத்தா நிக்கிறாரு முத்து. அந்த பொண்ணு அவரையும் மீனாவையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. மப்டியில வந்திருக்காரு, பவானிய பத்தி உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிடு அப்படின்னு Meena மிரட்டலா ஒத்தவரல நீட்டி சொல்ல, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, நான் அவ கூட வேலை பாக்குறேன் அவ்வளவுதான், மத்தபடி எதுவும் தெரியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, இங்க பாருமா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மறைக்கணும்னு நினைக்காத, சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு, ஒழுங்கா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுங்கிறாங்க Meena. எனக்கு எதுவும் தெரியாதுங்க, என்னை விட்டுருங்க, நானே மாச சம்பளத்துக்கு வேலை பாக்குறேன், எனக்கு எந்த வம்பு வேண்டாங்கன்னு அந்த பொண்ணு கொஞ்சம் பயத்தோட சொல்ல, அவரு கேக்குற கேள்விக்கு நீ சரியா பதில் சொல்லிட்டா உனக்கு எந்த வம்பும் வராது. இப்ப நீ உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரிக்க வேண்டி வந்துரும், அப்புறம் கேசு கோர்ட்டுன்னு அலைய வேண்டி வரும், என்ன சொல்ற தெரு முனையில நிக்கிறோம், நீ அங்க வரணும், வரலன்னா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு மிரட்டிட்டு ஸ்டைலா Meena அங்கிருந்து போக அந்த பொண்ணு கொஞ்சம் பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. ஒரு வீட்டுல ரெண்டு பேர் அழுதுகிட்டு இருக்காங்க. லேடி ரொம்பவே அழுதுட்டு இருக்க ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்க பிரவுன் மணி, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, அழுதா மட்டும் என்ன ஆயிட போகுதுன்னு கேக்குறாரு. இந்த மோகன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லனே, இப்படி ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டானே அப்படின்னு அந்த லேடி அழ, இப்ப அழுது என்ன பண்றது, முன்னாடியே அவன் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லியிருக்கான், என்கிட்ட சொல்லியிருந்தா நானாவது பேசியிருப்பேன்ல. சரி லவ் பண்ணிட்டான், அவனை கூப்பிட்டு அந்த பொண்ணு யாரு என்னன்னு விசாரிச்சிருக்கணும், அதை விட்டுட்டு லவ்வே வேண்டான்னு சொன்ன உடனே அவன் ஓடிட்டாங்கிறாரு பிரவுன் மணி. இல்லன்னே, அவன் சொன்னப்ப எனக்கு அதுல ஒன்னும் பிரச்சனை இல்லன்னே, கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தான் நினைச்சேன், இவருதான் அதெல்லாம் வேணான்னு அவனை திட்டிட்டாருன்னு அப்படின்னு அழுதுகிட்டே அந்த லேடி சொல்ல, ஏன் மாப்ள நீங்க எதுக்கு அவனை திட்டுறீங்க, அவன் என்ன சின்ன பையனா நீங்க சொன்னவன சரின்னு கேட்டுக்கிறதுக்கு அப்படிங்கிறாரு பிரவுன் மணி. நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சரி வராதுன்னு தான் மாமா அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, அட என்ன மாப்ள நீங்க, அப்புறம் வேற எதுதான் நம்ம குடும்பத்துக்கு சரியா வரும், இந்த வயசுலதான் லவ் வரும், அதுவும் இல்லாம அவன் விரும்புற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கன்னு நினைக்கிறது தப்பு ஒண்ணு இல்லையே அப்படின்னு மலேசியா மாமா சொல்றாரு. அப்புறம் பெத்தவங்களுக்கு என்ன மாமா மரியாதைன்னு அவரு கேக்குறாரு. இவ்வளவு தூரம் அவனை படிக்க வச்சு ஆளாக்குன எனக்கு அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதான்னு கேக்குறாரு. அவன் மரியாதை கொடுத்துதானே உங்ககிட்ட வந்து பேசியிருக்கான், நீங்க முதல்ல பொண்ணை பத்தியும் அந்த குடும்பத்தை பத்தியும் விசாரிச்சிருக்கணும், நீங்க பார்த்த பொண்ணுதான் கல்யாணம் பண்ணணும்னு என்ன நிச்சயம் அப்படின்னு பிரவுன் மணி கேட்க அழுதுகிட்டே நின்னுட்டு இருந்த அந்த அம்மா ஒரு பார்வை பாக்குறாங்க ஹஸ்பண்ட், அவரும் வருத்தத்தோட இருக்காரு. சரி அப்படியே நீங்க ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ நம்ம பையன் கூட நல்ல அனுசரணையா இருப்பா, நல்ல குடும்ப பொண்ணா இருப்பாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்களும் நல்லா புள்ள குட்டியெல்லாம் எடுத்து நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதோ பாருங்க மாப்பிள்ள, ஆடு வளர்க்குறவன் தான் ஆட்டை வெட்டி பிரியாணி செஞ்சு சாப்பிடணுங்கிற அவசியம் இல்ல, அது விலைக்கும் போகும், காசு கொடுத்து வாங்குறவன் தான் சாப்பிடுவான், யாருக்கு எதை விதிச்சிருக்கோ அதுதான் நடக்கும் அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல ரெண்டு பேரும் அமைதியா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு, அண்ணே 2 நாளா அவன் வீட்டுக்கும் வரல, போனும் ஆஃப்ல இருக்கு, எனக்கு பயமா இருக்குன்னு அப்படின்னு அந்த லேடி அழ, அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதம்மா, யாராவது ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுலதான் இருப்பான், இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வழவழன்னு இழுக்கவே கூடாது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிச்சிடணும், நான் பாத்துக்கிறேன். சரி அவன் காதலிச்ச பொண்ணு பேரு விவரம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு பிரவுன் மணி கேட்க, அந்த பொண்ணு பேரு பவானி, ஒரு தடவை அவ ஃப்ரெண்டு கூட வீட்டுக்கு வந்தா, அவ அப்பா ஏதோ ரயில்வேல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவரா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, இவ்வளவு தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கிற, ஆனா அண்ணன் கிட்ட சொல்லல, சரி விடு, மோகன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டா அந்த பொண்ணு வீடு எங்க இருக்குன்னு தெரியும், நான் போய் பேசுறேன், நல்ல பொண்ணு நல்ல குடும்பமா இருந்தா நாமளே அவங்கள வர வச்சு பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல, சரிங்க மாமாங்கிறாரு அவரு. அண்ணே எப்படியாவது என் புள்ளைய கூட்டிட்டு வந்துருங்கன்னு அந்த லேடியால, சரி நீ கவலைப்படாத, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற பிரவுன் மணி சேர விட்டு எழுந்திருக்கிறாரு.
இங்க Meena வும் முத்துவும் தெருமுனையில நின்று இருக்க அந்த பொண்ணு வர்றாங்க. உண்மையை மட்டும்தான் சொல்லணும். பவானி ஒரு பையனை லவ் பண்ணால அவன் பேர் என்னன்னு முத்து கேக்குறாரு. அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? உண்மையை மட்டும்தான் சொல்லணும். எல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். அவ ஒரு பையனை லவ் பண்ணிருக்கிறா, அது உனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு முத்து வெறப்பா சொல்ல, இதோ பாருமா, சார் கேக்குற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லணும். இல்லன்னா ஞாபகம் இருக்குல்ல, கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி அலையணும். உனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னா எந்த பிரச்சனையும் இல்ல. பவானி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தால அப்படின்னு Meena சொல்ல, அந்த பொண்ணு மெதுவா ஆமாங்கிறாங்க. அவன் பேர் என்ன, அவனை நீ பாத்திருக்கியா அப்படின்னு முத்து கேட்க, அவன் பேரு மோகன், 2 தடவை கடைக்கு வந்திருக்கான், மத்தபடி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லையே, அவங்க காதலுக்கு நீதான் தூதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு முத்து ஒரு பிட்ட போட, அப்படியெல்லாம் இல்லைங்க சார், அவ லவ் பண்றேன்னு சொல்லியிருக்கா, அவ்வளவுதான், நான் எதுவும் ஹெல்ப் எல்லாம் பண்ணதில்லைங்கிறாங்க இந்த பொண்ணு. அந்த பையன் என்ன வேலை பாக்குறான் அப்படின்னு முத்து கேட்க, ஒரு மெடிசின் கம்பெனில மேனேஜரா வேலை பாக்குறாரு. அடிக்கடி பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டரை பார்க்க வருவாரு. அப்படியே இங்க மெடிக்கல் ஷாப்புக்கும் அவர் வருவாரு. அப்பதான் பவானிக்கும் அவருக்கும் பழக்கமாச்சு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, லவ் பண்ணது அவங்க வீட்டுல சொல்லலையான்னு முத்து கேக்குறாரு. அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கா, அவங்க ஒத்துக்கலன்னு சொன்னா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, சரி அதெல்லாம் விடு, இப்ப பவானி எங்க அப்படின்னு முத்து கேட்க அந்த பொண்ணு அமைதியா நிக்கிறாங்க. இங்க பாருமா, எப்படியும் சார் அவளை கண்டுபிடிச்சிருவாரு, அவ்வளவு புத்திசாலி அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, யாரு அப்படின்னு அசட்டுத்தனமா கேக்குறாரு முத்து. நீங்க தான் சார் அப்படின்னு Meena சொல்ல சமாளிச்சுக்கிற முத்து ஆ ஆ ஆ அப்படின்னுக்கிறாரு. அவரா கண்டுபிடிச்சா அந்த பொண்ணு ஓடி போனதுக்கு நீயும் தான் காரணம்னு உண்மையிலையும் கேஸ் போட்டுருவாங்க. நீயா சொல்லிடு, அதுதான் உனக்கு நல்லது, சொல்லு அப்படின்னு Meena மிரட்ட, இல்லங்க அது வந்து அப்படின்னு அந்த பொண்ணு இழுக்க, சொல்லுங்கிறல்ல அப்படின்னு முத்துவும் மிரட்ட, பவானியோட ஃப்ரெண்டோட வீடு தாம்பரத்துல இருக்குங்க சார், அங்கதான் பவானியும் மோகனும் இருக்காங்க சார். அவங்க 2 பேரும் சின்சியரா லவ் பண்றாங்க சார், அவங்கள எதுவும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஃப்ரெண்டை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிற நீ நல்ல ஃப்ரெண்டு தான். இப்ப அவங்க என்ன ஐடியாவில இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அப்படின்னு முத்து கேட்க அந்த பொண்ணு இல்லங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ஓடி போனாங்க அப்படின்னு Meena கேட்க, இப்படி வீட்டை விட்டு ஓடி போனா அவங்க அப்பா அம்மா அவங்க லவ்வ புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலான்னு தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, Meena முத்துவை பாக்குறாங்க. சரி, ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல இருக்காங்கன்னு சொன்னில, அவங்க அட்ரஸ் என்ன அப்படின்னு முத்து கேட்க, அட்ரஸா அது வந்து அப்படின்னு அந்த பொண்ணு இழுக்கிறாங்க. இங்க பாரு, உன் ஃப்ரெண்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ சொல்றத வச்சுதான் 2 குடும்பத்தோட மரியாதையை காப்பாத்த முடியும், அதே மாதிரி அவங்களையும் சேர்த்து வைக்க முடியும், அட்ரஸ் என்னன்னு சொல்லுங்கிறாரு முத்து. அது வந்துங்க சார் அப்படின்னு அந்த பொண்ணு அட்ரஸ் சொல்றாங்க. வீட்டுல அவர் ஒய்ஃபு கிட்ட கத்திக்கிட்டு இருக்காரு, எனக்கு இந்த வீட்டுல இருக்க மரியாதை அவ்வளவுதானே, அவ லவ் உங்ககிட்ட சொல்லி இருக்கிறா, அதை நீ என்கிட்ட சொல்லாம மறைச்சிருந்திருக்கிற அப்படின்னு பரசு கேட்க, அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கலங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்ல, அதான் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பரசு கத்த, கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இன்னும் வெளியில தெரியல அப்படின்னு அவங்க ஒய்ஃப் கேக்குறாங்க. எப்படி இருந்தாலும் நான் 2 நாள்ல தெரிய போகுது இல்ல, இத முன்னாடியே என்கிட்ட சொல்லி இருந்தா இதை இவ்வளவு தூரம் போக விட்டுருப்பேனா? நாளைக்கு அவ எவனையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்க போறா. மான மரியாதையெல்லாம் போக போகுது. வெளியில தலையே காட்ட முடியாது. அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல. அவ இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கல. எல்லாம் நீ குடுக்கற செல்லம். நான் அவ மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? எல்லா விஷயத்துக்கும் அப்பா அம்மா தேவைப்பட்டுச்சு, இதுக்கு தேவைப்படல. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு பயங்கர டென்ஷனா கத்திட்டு இருக்காரு. அதே நேரம் காரை நிறுத்திட்டு கேட்டை திறந்து முத்துவும் Meena வும் இதை கேட்டுக்கிட்டே உள்ளர வர்றாங்க. மாமா ஏன் டென்ஷனா கத்திட்டு இருக்கிறீங்க? வெளியில வரைக்கும் கேக்குது அப்படின்னு முத்து சொல்ல, வாப்பா முத்துன்னு அந்த லேடி சொல்றாங்க. அப்புறம் என்னப்பா பண்றது? என் பொண்ணு லவ் பண்ண விஷயம் இவளுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சிட்டாப்பா அப்படின்னு அதே ஹை பிச்சில கத்திட்டு இருக்காரு. அவகிட்ட பேசி புரிய வச்சிடலான்னு நினைச்சேன் முத்து, அதுக்குள்ள பாவி இப்படி பண்ணிட்டாங்கறாங்க பரசுவோட ஒய்ஃப். சரி முதல்ல உட்காருங்கன்னு சொல்ல அந்த லேடி அப்படியே செவுத்துக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துடுறாங்க. பரசுவோட கையை பிடிச்சு அவரு சேர்ல உட்கார வைக்கிறாரு முத்து. ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. உட்கார்ற பரசு, முத்து என் பெரிய பொண்ணு நான் பார்த்து வச்ச மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இப்ப சந்தோஷமா இருக்கா. நாங்க பார்த்து வச்ச வாழ்க்கை தான்ப்பா. இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்க பார்த்து வைக்க மாட்டோமா? இப்படி பண்ணிட்டாலேப்பான்னு ஏங்கி ஏங்கி அழறாரு. மாமா அழாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்னு முத்து சொல்ல, என்னப்பா சொல்றேன்னு நம்பிக்கையோட பாக்குறாரு பரசு. ஆமா அங்கிள், உங்க பொண்ணை பார்த்து பேசிட்டு தான் வர்றோம் அப்படின்னு Meena சொல்ல ரெண்டு பேருமே உங்களை பாக்குறாங்க. மாமா பவானி நல்ல சேஃப்டியான இடத்துலதான் இருக்கிறா அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியான்ற மாதிரி பாக்குறாரு பரசு. எங்கப்பா இருக்கிறா அப்படின்னு சுந்தரி கேட்க, பவானியோட ஃப்ரெண்டு வீட்டுலதான் அத்த, அவளை பார்த்து பேசிட்டு தான் இங்க வர்றோம் அப்படின்னு முத்து சொல்ல, இப்ப வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் எந்த முடிவும் எடுக்கல அங்கிள், அதனால நீங்க எதுவும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு Meena வும் சொல்றாங்க. மாமா இந்த காலத்துல லவ் எல்லாம் சாதாரண விஷயம், அது வரலன்னா தான் ஆச்சரியம், இதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. லவ் பண்ணா பையனை கூட்டு என்ன ஏதுன்னு பார்த்து பேசி இருந்திருக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, இல்ல முத்து, அந்த பையனை பத்தி என்கிட்ட சொன்னா நம்ம குடும்பத்துக்கு இது செட் ஆகாது, நாங்க நல்ல பையனா பாக்குறோம்னு சொன்னேன் அப்படின்னு பரசுவோட ஒய்ஃப் சொல்ல, அங்கதான் ஆண்டி நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, உங்களை மதிச்சு பவானி வந்து சொல்லியிருக்கா, நீங்க பையனை கூட்டிட்டு வா பேசலாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிருக்காதுல்ல அப்படின்னு Meena கேக்குறாங்க. வீட்டுல சொல்லி யூஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவா, அவளே ஓடி போலான்னு முடிவெடுத்துட்டா அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. தப்பிக்கவே வழி இல்லாத மாதிரி வந்து மாட்ட போறாரு மலேசியா மாமா. மாட்ட போறது மலேசியா மாமா மட்டும் இல்ல, மலேசிய மங்கை ரோகிணியும் தான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.